Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான மிளகு சீரக கோதுமை தோசை தான் பார்க்க போகிறோம். வாங்க, சூப்பராகவே இருக்கும். அது எப்படி செய்து வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோதுமையும் நம்ம ஊற வச்சு தான் அரைக்க போகிறோம். அதுக்கு நான் வந்து சம்பா கோதுமை எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் கோதுமை இருந்தால் கூட எடுத்துக்கலாம். அது கூடவே அந்த கப் அளவுக்கே வந்து இட்லி அரிசி எடுத்துக்க வேண்டியது தான். பச்சரிசி போடுறதா இருந்தாலும் போடலாம், இல்லை விருப்பப்படலைன்னா போடவும் தேவையில்லை. துவரம் பருப்பு வந்து ஒரு சின்ன கப் அளவுக்கு ஐம்பது கிராம் போடணும். அதே அளவுக்கு வந்து கடலை பருப்பும் ஐம்பது கிராம் அளவுக்கு போடணும். உளுத்தம் பருப்பும் அதே அளவு தான். இந்த மூணு பருப்புமே ஒரே அளவாக ஈக்குவலாக போடணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்க வேண்டியது தான். இதெல்லாம் போட்டு நல்லா வந்து கழுவிட்டு ஊற வைக்கணும். இப்போ வந்து நீங்கள் நார்மலாக ஈவினிங் வேணும்னா ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு எட்டு மணி நேரம் வந்து அதை புளிக்கணும். நான் என்ன பண்ணுவேன்னா நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அரைச்சி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுப்பேன். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த புளிப்பாக இருக்கும். அந்த தண்ணி வந்து நல்லா ஊறி நம்மளுக்கு அந்த தண்ணியை ஊற்றி அரைக்கும் போது நம்மளுக்கு அந்த புளிப்பு சுவையோடு இருக்கும். அதனால் ஒன்றுமே ஆகாது, கெட்டுலாம் போகாது, நல்லாவே இருக்கும். உங்களுக்கு கொஞ்ச நேரத்துலேயே வந்து நீங்கள் அரைச்சி ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே உங்களுக்கு நல்லா வந்து மேலெல்லாம் புளிக்க ஆரம்பிச்சிடும். அந்த தண்ணி ஊற்றி அரைக்கும் போது நம்மளுக்கு நல்லா புளிக்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். இப்போ ஜாரில் மாற்றி நம்ம நல்லா வந்து அரைச்சி நைஸாக வந்து எடுத்துக்கணும். ரொம்ப கொரகொரப்பெல்லாம் எடுக்காமல் நல்லா நைஸாகவே தோசைக்கு எப்படி அரைப்போமோ அதே பக்குவத்தில் தான் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் நல்லா அரைச்சும் எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு நம்ம நல்லா அரைச்சிக்கிட்டோம்னா நம்ம தோசை ஊற்றும் போது நல்லாயிருக்கும். அரிசி எல்லாமே நல்லா அரைப்பட்டுடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து கொஞ்சம் போல் வந்து உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம வந்து சுடும்போது தோசை சூப்பராக இருக்கும். ஒரு ஆறு மணிக்கு காலையில் அரைக்கிறீங்கன்னா எட்டு ஏழுக்கெல்லாம் கூட சுடலாம், ஒன்றுமே ஆகாது, நல்லாயிருக்கும். இப்போ உப்பு போட்டு கலந்து வச்சிட வேண்டியது தான். கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் என்னென்ன மசாலா போடுறோன்னு நம்ம வந்து பார்க்க வேண்டியது தான். இப்போ நல்லா மூடி ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம். பார்க்கும்போதே நம்மளுக்கு நல்லா மேலெல்லாம் பபுள்ஸ் வந்து இருக்கும். மாவு கூட சேர்க்கறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். கொரகொரப்பாலாம் எடுக்கக்கூடாது. நல்லா நைஸாக எடுத்திங்கன்னா நல்லாவே இருக்கும். மாவை தோசை சுடுறதுக்கு நல்லா ரெடி பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். நல்லா ரெண்டு கொத்து கருவேப்பிலை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம சாப்பிடும்போது தென்படாத அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ அந்த மிளகு ஜீரகம் நல்லா பொடி பண்ணி சொல்ல இந்த மாதிரி பொடி பண்ணதை நல்லா தூவிட்டு அதையும் வந்து மிக்ஸ் பண்ணணும். கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம். நம்ம பருப்புலாம் போட்டிருக்கோம்ல, அதனால வந்து நம்ம கொஞ்சம் பெருங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி காலையில் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது நல்லா உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். கோதுமை நம்மளுக்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். சுகர்காரங்க தான் சாப்பிட்ணும் அப்படிலாம் இல்லை, எல்லாருமே நார்மலாக சாப்பிட்லாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தோசை சுடுங்க. கல் இப்போ வந்து நல்லா காஞ்சிருக்கு. நம்ம தோசை விட்டு எடுத்துக்க வேண்டியது தான். இந்த மாதிரி வந்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக சூப்பராக வரும். நல்லா மெலிசா வேணாலும் நீங்கள் மெலிசா சாப்பிட்றவங்களா இருந்தால் மெலிசா சுட்டு எடுத்துக்கலாம். இல்லை நான் கொஞ்சம் தடியாக தான் சாப்பிடுவேன்னா தடியாகவும் சுட்டு சாப்பிட்டுக்கலாம். இது கூட கார சட்னி இல்லை தேங்காய் சட்னி இந்த மாதிரி நல்லா கெட்டியாக சட்னி அரைச்சி சாப்பிடும்போது இந்த தோசைக்கு சூப்பராகவே இருக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தோசையை வந்து திருப்பி போடுறதா இருந்தால் திருப்பி போடலாம். இல்லைன்னா அப்படியே கூட வச்சு சாப்பிடலாம், ஒன்றுமே ஆகாது. நல்லா வந்து மொறு மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். கோதுமையில் தான் இந்த மாதிரி செஞ்சோமான்ற மாதிரி இருக்காது. அந்த வலுவழுப்பு தன்மைலாம் இல்லாமல் நம்ம நார்மலாக கூட சுடுற தோசை மாதிரியே இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ நல்லா பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. நம்ம அப்படியே எடுத்து வச்சு பிளேட்டில் வச்சு சாப்பிட வேண்டியது தான். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்க மாதிரி உங்களை இந்த விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.